குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் விஷஜே பவரோஹிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. தனுசு ராசி நேயர்களுக்கு ரெட்பிக்ஸ் சார்பில் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தனது நேர்மையான நடவடிக்கைகளின் மூலம் அனைவரையும் கவர்ந்திழுக்கும் திறன் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இந்த 2017ஆம் ஆண்டு பிறக்கும்போது உங்களுடைய ராசிநாதன் குருவும் சப்தம தொழில் ஸ்தானாதிபதியுமான புதனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார்கள். இந்த வருடம் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய தைரியஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் ராகுவும், தொழில் ஸ்தானத்தில் ராசிநாதன் குருவும், விரயஸ்தானத்தில் சனி பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள். இந்த ஆண்டினை பொறுத்தவரை உங்களுக்கான தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை மிளிரும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும், வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும், குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது மனமகிழ்ச்சியை தரும், நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள், எடுத்துக்கொண்ட காரியத்தை சரியான நேரத்தில் செய்து பாராட்டினை பெறுவீர்கள், குடும்பத்தில் உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரிக்கும், வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும், தடைபட்டிருந்த கல்வியை இந்த வருடம் நீங்கள் முடிப்பீர்கள், வீடு மனை வாகனம் ஆகியவற்றை புதுப்பிப்பதற்கும் புதியதாக வாங்குவதற்கும் நல்ல சூழல் ஏற்படும், குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிட்டும். இவை எல்லாமும் உங்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் கூட ஏழரை சனியினுடைய முதல் 2.5 வருட காலத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அதை தீர ஆலோசித்து செய்வது நன்மையை தரும். உத்தியோகஸ்தர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலையை சரியான நேரத்தில் முடிக்க முடியாமல் சிறிய சுணக்கம் ஏற்படலாம். எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு செய்வது நன்மையை தரும். உணர்வு பூர்வமான நடவடிக்கைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு உள்ளபூர்வமான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வது நன்மையை தரும். எந்த ஒரு விஷயத்தையும் எது நல்லது எது கெட்டது என தீர ஆராய்ந்து பார்த்த பிறகே நீங்கள் செய்வதன் மூலம் நன்மைகளை பெறலாம். உத்தியோகம் நிமித்தமாக அடிக்கடி பிரயாணங்கள், குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படலாம். சக ஊழியர்கள் மேலிடம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள்.
தொழில்துறையினருக்கு உங்களுடைய நிறுவனம் நல்ல முறையில் வளர்ச்சி காணும். பழைய கடன்கள் வசூலாகும். அரசாங்க ரீதியிலான அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையினரை பொறுத்தவரை சிறிய குழப்பங்கள் ஏற்படலாம். தன்னம்பிக்கை குறையலாம். எந்த ஒரு விஷயத்தையும் நண்பர்களுடன் கலந்து ஆலோசித்து அதன் பிறகு செய்வது நன்மையை தரும். அரசியல் துறையினரை பொறுத்தவரை நீண்ட காலமாக இழுத்து வந்த காரியங்கள் அனைத்தும் நன்மையாக முடியும். நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மாணவ கண்மணிகளை பொறுத்தவரை நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். கல்வி விஷயமாக வெளிநாடு செல்ல வேண்டி விரும்பியவர்கள் இந்த ஆண்டு செல்லலாம். தடைபட்டிருந்த கல்வியை அனைத்தும் நல்லபடியாக முடிப்பீர்கள். அதிக மதிப்பெண்களை பெறுவீர்கள். பாராட்டுகள் கிடைக்கும். விருதுகள் கிடைக்கும். அடிக்கடி சிவன் கோயிலுக்கு சென்று வணங்கி வலம் வருவது, தினமும் சிவபுராணம் சொல்வது, பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்வது, பிரதோஷ பூஜைக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுப்பது, அடிக்கடி அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செல்வது, சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய கவசம் சொல்வது போன்றவை மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.